ஆர் கே நகர் பிரச்சினைக்கு காரணமான விஜயபாஸ்கர் அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டுமென முதல்வர் பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவு அமைச்சர்கள் வலியுறுத்தினர். ஆனால் அவரை நீக்க தினகரன் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்நிலையில் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதியன்று காலை பதினோரு மணிக்கு தினகரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் விஜயபாஸ்கரை பதவியிலிருந்து விலக்க வேண்டுமென முதல்வரின் ஆதரவு அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி ஆகியோர் வலியுறுத்தினர். அதற்கு தினகரன் மற்றும் அவரது ஆதரவு அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இரண்டு மணி நேரம் நடந்த விவாதத்தில் கடுமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டனர். கூட்டத்தில் நடந்தது என்ன என்பது குறித்து கட்சியின் மூத்த நிர்வாகிகள் சிலர் கூறுகையில், கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் விஜயபாஸ்கரை நீக்க வேண்டுமென வலியுறுத்தினர். அப்போது தளவாய் சுந்தரம் அதெல்லாம் தேவையில்லை என கூறியதுடன் தேவையில்லாமல் சில விஷயங்களை பேசினார். உடனே அமைச்சர் தங்கமணி, உங்கள் மாவட்டத்தில் கட்சியை நாசம் செய்து விட்டீர்கள், இப்போது இங்கு வந்து நாசம் செய்ய பார்க்கிறீர்கள் என கோபத்துடன் கூறினார். அதை கேட்டு எரிச்சலடைந்த தினகரன், என் மீது வழக்கு உள்ளதால் நான் காணாமல் போய்விடுவேன் என நினைக்கிறீர்கள். என் மீதான வழக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்டது. அதை எப்படி முடிக்க வேண்டுமென எனக்கு தெரியும். நான் இருநூறு கோடி ரூபாய் செலவழித்ததால் தான் நீங்கள் எல்லாம் அமைச்சர்களாக இருக்கிறீர்கள் என கூறினார். அப்போது ஒரு அமைச்சர் குறுக்கிட்டு, உங்கள் பணத்தையா செலவு செய்தீர்கள், கட்சி பணம் தானே என கேட்க தினகரன் கோபத்தின் உச்சிக்கு சென்றார். அத்துடன் திவாகரனையும் அவரது மகனையும் குறிப்பிட்ட அந்த அமைச்சர், பணம் செலவு செய்த அப்பாவையும் மகனையும் கூட நீங்கள் ஓரங்கட்டி விட்டீர்களே என கேட்க தினகரனின் கோபம் மேலும் அதிகரித்தது. உடனே அமைச்சர் ராதாகிருஷ்ணன் குறுக்கிட்டு, அதை சொல்ல நீ யார் என கேட்டதும் அருகிலிருந்த அமைச்சர் வேலுமணி கொந்தளித்து விட்டார். உங்களாலும் விஜயபாஸ்கராலும் தான் இவ்வளவு பிரச்சனையும் என அவர் ஆவேசத்தில் பேச இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்களை சமாதானப்படுத்திய தினகரன், என் குடும்பத்தினரே எனக்கு எதிராக செயல்படுகின்றனர். பதினேழாம் தேதி பெங்களூரு போய் சித்தியை பார்க்கப் போகிறேன். அதன் பின் நான் முடிவெடுத்துக் கொள்கிறேன் என்றார். இப்படி காரசாரமாக சென்ற கூட்டத்தில் எந்த முடிவும் எடுக்கப்படாமல் கலைந்தது என்றனர்.